வணக்கம் ஆன்மீக பெருமக்களே. இப்போது ஆரோக்கிய ரேகை பலன்கள் குறித்து பார்க்கலாம். இந்த ரேகை பொதுவாக ஆயுள் ரேகையின் அடிப்பகுதியிலிருந்தோ அல்லது சிறிது உயர்ந்தோ உற்பத்தியாகி புதன் மேட்டை நோக்கியோ அல்லது சந்திரமேட்டை நோக்கியோ உள்ளங்கை குழியிலோ கூட நின்றுவிடும். இந்த ரேகை பெரும்பாலானோரின் கைகளில் இருக்காது, இருப்பதில்லை என்றே சொல்லலாம். இது உடல் ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடிய ஒரு ரேகையாகும். இந்த ஆயுள் ரேகையோடு தொடர்பு கொள்ளாமல் இருந்தால் மற்ற ரேகைகளோ அல்லது மற்ற மேடுகளோடோ தொடர்பு கொள்ளாமல் இருந்தால் அந்த நபருக்கு தீர்காயுள் என்று எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஆரோக்கிய ரேகை ஒரு சங்கிலி போலவோ அல்லது துண்டு துண்டாகவோ அழுத்தியபடி தென்பட்டால் அந்த நபர் ஆயுள் முழுவதும் நோயால் அவதிப்படுவார் என்று புரிந்து கொள்ளலாம். இந்த ஆரோக்கிய ரேகையானது சந்திரமேட்டின் அடியில் வளைந்து இருந்தால் அது நோய் நொடிகளை காட்டும். ஆரோக்கிய ரேகை புத்தி ரேகையோடு இணைந்து முக்கோணத்தை காட்டினால் ஜோதிடம், எண் கணிதம் போன்ற விஷயத்திலும் regaisasthiram போன்ற விஷயத்திலும் மிகவும் ஆராய்ச்சிக்குரிய ஒரு நபராக இருப்பார். ஆரோக்கிய ரேகை உற்பத்தியிலேயே இரண்டாக பிரிந்து ஒன்று ஆயுள் ரேகையை தாண்டி சுக்கிரமேட்டுக்குள் பிரவேசித்தால் அது மரண காலத்தை குறிக்கும். ஆரோக்கிய ரேகை உற்பத்தியிலேயே ஆயுள் ரேகையோடு இணைந்து பின்னர் பிரிந்து சென்றிருந்தால் அக்காலகட்டத்தில் ஜாதகருக்கு நோய் ஏற்படும். ஆரோக்கிய ரேகையின் தீவு புத்தி இருதய ரேகைகளோடு தோன்றினால் ஹார்ட் அட்டாக், ஈரல் நோய், நெஞ்சுவலி போன்ற நோய்கள் உண்டாகும். நாசி, தொண்டை, காது போன்றவற்றிலும் நோய் உண்டாக வாய்ப்புள்ளது. ஆரோக்கிய ரேகை தங்குதடையின்றி சூரியமேட்டுக்கு சென்றால் அவருக்கு செல்வம் பெருகும். ஆரோக்கிய ரேகையில் நட்சத்திரம் இருந்தால் சந்ததியற்ற தன்மையை குறிக்கும்.
ஆரோக்கிய ரேகை சந்திரமேட்டுக்குள் நீண்டு சென்றிருந்தால் ஆயுள் ரேகையிலிருந்து ஆரோக்கிய ரேகை உற்பத்தியாகி புத்தி மற்றும் இருதய ரேகைகளோடு சம்பந்தப்பட்டிருந்தால் அவருக்கு வலிப்பு நோய் உண்டாக வாய்ப்புள்ளது. ஆரோக்கிய ரேகையில் நட்சத்திரம் இருந்தால் சந்ததியற்ற ஒரு தன்மையை குறிக்கும். ஆரோக்கிய ரேகை சந்திரமேட்டிற்குள் நீண்டு சென்றிருந்தால் வெளிநாட்டு பிரயாணத்தை குறிக்கும். ஆரோக்கிய ரேகை வளைந்து போயிருந்தால் கடும் பித்த நோயை காட்டும். ஆரோக்கிய ரேகையும் புத்தி ரேகையும் மெல்லியதாகவும் அதில் சூலக்குறியும் தோன்றியிருந்தால் பலகீனத்தை காட்டும். மஞ்சளாக இருந்தால் பலவித நோய்களும் உண்டாகும். ஆரோக்கிய ரேகை குருமேட்டில் ஏறினால் சர்வ சம்பத்துக்களும் உண்டு. புதன் மேட்டை நோக்கி சென்றால் அவருக்கு ஆயுள் விருத்தி என்று புரிந்து கொள்ளலாம். ஆரோக்கிய ரேகை செவ்வாய் மேட்டுக்கு கீழ் சந்திரமேட்டின் முகப்பில் சக்கரம் போல வளைந்திருந்தால் அவர் ஞான திருஷ்டி உள்ளவராவார். அதாவது ஒரு சித்த புருஷர் மாதிரி இருப்பார். இதை அருள் ரேகை என்றும் சொல்லலாம். நேயர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னும் இந்த regaisasthiram சம்பந்தமான சில சுவாரஸ்ய தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு பரமக்குடி ஜோதிடர் KGP அறிவழகன். நன்றி, வணக்கம்.